தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் இந்தியா முழுக்க ஒரு பேசு பொருளாயிருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டில் இதுக்கு எதிர்ப்பு குரல் அதிகமாகவே எழுந்த வண்ணம் இருக்கு. அதே போல தென்னிந்தியாவில் இந்த மறுசீரமைப்பு விவகாரம் என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இந்த விவகாரம் எங்கிருந்து தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்ற புதிய கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டுச்சு. அப்ப பிரதமர் கிட்ட கேள்விகள் முன்வைக்கப்பட்டுச்சு. எதனால இத்தனை இருக்கைகள் போடப்பட்டிருக்கு அப்படின்ற கேள்விகள் தான். அதுக்கு பிரதமர் நரேந்திர மோடி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எதிர்காலத்துல எம்பிக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதனாலேயே இருக்கைகள் அதிகமா போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப பதில் ஒண்ணு கொடுத்திருந்தாரு. இது அப்பயே ஒரு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்துச்சு தென்னிந்தியாவில். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ பாப்புலேஷன் அடிப்படையில், அதாவது மக்கள் தொகை அடிப்படையில தான் இந்த தொகுதி மறுசீரமைப்பானது நடைபெறும். அப்போ பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த மறுசீரமைப்பு பண்ணும்போது எந்தெந்த ஸ்டேட்ஸ்ல எல்லாம் பாப்புலேஷன் ரொம்ப குறைவா இருக்கோ அங்க வந்து எம்பிக்கள் எண்ணிக்கை குறையும். எந்தெந்த ஸ்டேட்ஸ்ல எல்லாம் பாப்புலேஷன் அதிகமா இருக்கோ அந்த ஸ்டேட்ஸ்ல எல்லாம் எம்பிக்கள் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். இதுதான் இந்த மறுசீரமைப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இப்ப நம்மளுடைய தென்னிந்தியா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் 5 மாநிலங்கள் இருக்கு. இந்த 5 மாநிலங்களும் குடும்ப கட்டுப்பாடு அப்படின்ற திட்டத்தை ரொம்பவே கடுமையா கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. ஸோ அதனுடைய பலனாதான் இந்த மறுசீரமைப்பு திட்டமா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு எதிர்ப்பு குரல்கள் இதுக்கு எழுந்த வண்ணமே இருக்கு. சரி, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த நாடாளுமன்ற கட்டிடம் வந்து கட்டி முடிக்கப்பட்டப்போ அதனுடைய சீட்ஸ் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு பார்க்கும்போது மக்களவையில நம்மளுக்கு புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடியதுல 888 சீட்ஸ் இருக்கு. ஆனா இதுவே ஓல்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 552. இதே இப்ப ராஜ்யசபா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கொண்டு வரும்போது புதுசா கட்டி இருக்கிறதுல வந்து 384 இருக்கு. ஆனா பழசுல வந்து 245 இருந்துச்சு. ஸோ இந்த எண்ணிக்கை வந்து அப்படியே நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ இதுல என்னென்ன கேள்விகள் எழும்புது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்மளுடைய தென்னிந்தியா தான் இந்த குடும்ப கட்டுப்பாடு அப்படின்றத ரொம்பவே கடுமையா கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. இதே இப்ப எப்பத்துல இருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1970க்கு பிறகு இந்த குடும்ப கட்டுப்பாடு அப்படின்றது இந்தியாவில் வேகம் எடுக்க ஆரம்பிச்சது. இதுவே தென்னிந்தியாவில் ரொம்ப அதிக பேர் இதை ரொம்பவே ஸ்ட்ரிக்டா கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. வட இந்தியாவில் சில மாநிலங்களை தவிர்த்து பிற மாநிலங்கள் எல்லாம் இந்த குடும்ப கட்டுப்பாடு அப்படின்ற விஷயத்தை கடைபிடிக்காம வந்தாங்க. ஸோ அதனாலேயே இப்போ நம்மளுக்கு பாப்புலேஷன் சர்வே அப்படின்னு சொல்லி எடுக்கல. அப்படி எடுத்தாங்கன்னா நம்மளுடைய இந்தியா பாப்புலேஷன் ஆனது அதிகரிச்சிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 2011 நம்மளுக்கு பாப்புலேஷன் சென்செக்ஸ் எடுத்தாங்க. அப்ப இந்தியாவில் 121 கோடி மக்கள் தொகை இருக்குன்னு நம்மளுக்கு கணக்குல காட்டப்பட்டுச்சு. ஆனா இப்ப 2021 எடுத்திருக்கணும், ஆனா நம்மளுக்கு எடுக்கல. ஸோ அதன்படி பார்க்கும்போது இப்ப 2024 145 கோடி மக்கள் தொகை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு அப்படின்னு சொல்லி கணிக்கப்பட்டிருக்கு. ஸோ பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த மறுசீரமைப்பு அப்படின்றது கட்டாயம் அப்படின்னும் இப்போ நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால இப்போ மறுசீரமைப்பு பிரகாரம் தென்னிந்தியா அப்படின்னு சொல்லி வரும்போது தமிழ்நாட்டில் ஏற்கனவே 39 தொகுதிகள் இருக்கு. மறுசீரமைப்பு அப்படின்னு சொல்லி வரும்போது நம்மளுக்கு அந்த எண்ணிக்கை வந்து 31ஆக குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல இப்ப தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கும்போது 5 மாநிலங்களுக்குமே சீட்ஸ் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இதுவே வட இந்தியா அப்படின்னு சொல்லி போகும்போது சீட்ஸ் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து இப்போ நம்மளுடைய தமிழ்நாட்டில் மொத்தம் 39 எம்பிக்கள் இருக்காங்க. புதுச்சேரியோட சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் 40 எம்பிக்கள் இருக்காங்க. ஸோ 40 திமுக எம்பிக்களும் தங்களுடைய கோரிக்கையை நாடாளுமன்றத்தில் வாய்ஸ் அவுட் பண்ணும்போது ரொம்பவே பூஸ்டப்பாக அவங்க வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை அப்படின்றது ரொம்ப முக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த எண்ணிக்கை வந்து குறைஞ்சது, இப்போ வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு இந்த மறுசீரமைப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் 31 எம்பிக்கள் தான் எண்ணிக்கை வரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 31 வந்துருச்சுன்னா 39 எம்பிக்கள்ல இருந்து 31 வரும்போது நம்மளுக்கு அந்த எண்ணிக்கையானது குறையுது. அப்ப நம்ம நாடாளுமன்றத்தில் வாய்ஸ் ரேஸ் பண்ணும்போது நம்மளுடைய பலம் அவ்வளவா இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எம்பிக்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதியானது குறைக்கப்படும். அப்ப அந்தந்த தொகுதிகளில் வந்து எப்படி டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும் அப்படின்ற கேள்வியும் நம்மளுக்கு முன்வைக்கப்படுது. ஸோ அதனால எம்பிக்களுடைய நிதி வந்து குறைக்கப்படும். ஆல்ரெடி மத்திய மாநில அரசுகளுக்கு இருக்கக்கூடிய இந்த நிதி பிரச்சனையானது இன்னும் மேலும் அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற கோரிக்கை, இருமொழி கொள்கை, இது போன்ற கோரிக்கைகளை நம்ம ரொம்ப வலிமையா முன்வைக்க முடியாது. ஒரு நாடாளுமன்றத்துல எம்பிக்களுடைய குரல் வந்து எதிரொலிக்கணும். அப்ப வந்து ரொம்ப கம்மி எண்ணிக்கையிலான எம்பிக்கள் வந்து அங்க சொல்லும் போது அது வந்து எடுபடாம போகும். அதே போல ஒரு வாக்கெடுப்பு நடத்துறாங்க அப்படின்னு சொன்னா நம்மளுடைய தென்னிந்தியாவில இருந்து எம்பிக்களினுடைய எண்ணிக்கை கம்மியாச்சுன்னா நம்ம தென்னிந்தியாவுக்கு வரக்கூடிய நிதியாகட்டும் திட்டங்கள் ஆகட்டும் எல்லாமே நம்மளுக்கு குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதனால இது வந்து தென்னிந்தியா மேலும் தேய்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கே தவிர்த்து இது தென்னிந்தியாவுக்கு நல்லது கிடையாது இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இதுக்கு எதிராக குரல் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதனாலே நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக கட்சி அனைத்து கட்சி கூட்டங்களுக்கும் இப்ப வந்து அழைப்பு விடுத்து ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டுறதுக்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த கூட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லாருமே இந்த தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. அதே போல திமுக அரசுக்கு ஆதரவு தெரிவிச்ச வண்ணமும் இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு சொல்லி வரும்போது பிரதமர் நரேந்திர மோடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு இந்த எம்பிக்களினுடைய எண்ணிக்கை வந்து குறைக்கப்படாது அப்படின்னு சொன்னதா அமித்ஷா வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இது கண்டிப்பா குறைக்கப்படும், இது லாஜிக்கே இல்லாம பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணி கட்சிகளும் சரி, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக, அதிமுக போன்ற கட்சிகளும் சரி இந்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு தான் இப்ப வரைக்கும் இருக்காங்க.